திருஞான சம்பந்த பெருமான் குருபூஜையை முன்னிட்டு திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திரு கேதாரம், ராகம் யதுகுல காம்போதி, பண் செவ்வழி. திருச்சிற்றம்பலம். தொண்டர் அஞ்சு களிரும் அடக்கி சுரும்பார் மலர் இண்டை கட்டி வழிபாடு செய்யும் இடம் என்பரால் வண்டு பாட மயில் ஆலமான் கன்று துள்ளவரி கெண்டை வாய சுனை நீலமுட்டலரும் கேதாரமே. கெண்டை வாய சுனை நீலமுட்டலரும் கேதாரமே. பாதம் விண்ணோர் பலரும் பரவி பணிந்தேத்தவே வேதம் நான்கும் பதினெட்டோடாரும் விரித்தார்க்கிடம். தாது விண்ட மது உண்டி வரு மிண்டி வரு வண்டினம் கீதம் பாட மட மந்தி கேட்டுகளும் கேதாரமே. கீதம் பாட மட மந்தி கேட்டுகளும் கேதாரமே. முந்தி வந்து புரோதயம் மூழ்கி முனிகள் பல எந்தை பெம்மான் என நின்றிரைஞ்சும் இடம் என்பரால் மந்தி பாய தரல சொரிந்தும் உந்து உக்கபூ கெந்தம் நாரோ கிளறும் சடையந்தை கேதாரமே. கெந்தம் நார கிளறும் சடையந்தை கேதாரமே. உள்ளம் மிக்கார் குதிரை முகத்தார் ஒரு காலர்கள் எல்கள் எல்லா இமையோர்கள் சேரும் இடம் என்பரால் பிள்ளை துள்ளி கிளை பயில்வ கேட்டு பிரியாது போய் கிள்ளையென கதிர் கொண்டு வாய் பெய்யும் கேதாரமே. கிள்ளையேனல் கதிர் கொணர்ந்து வாய் பெய்யும் கேதாரமே. ஒளி ஒளி உணர்வாள்கள் வேதத்தின் உன் பொருள்களால் வாலியந்தை என வந்து இறைஞ்சும் இடம் என்பரால் மேலி தாங்கி உழுவார்கள் போல விரை தேறிய கேளல் பூந்திகளை கமணி சிந்தும் கேதாரமே. கேளல் பூழ்திளைக்க மணி சிந்தும் கேதாரமே. நீரு பூசி நிலத்துண்டு நீர் மூழ்கி நீள்வரைகள் தன்மே தேறு சிந்தை உடையார்கள் சேரும் இடம் என்பரால். ஏரி மாவின் கனியும் பலாவின் இருஞ்சுனைகளும் கீறினாலும் மூசு கிளையோடு உண்டுகளும் கேதாரமே. கீறினாலும் மூசு கிளையுண்டு உகழும் கேதாரமே. மடந்தை பாகத்தடக்கி மறை ஓதி வானோர் தொழ தொடர்ந்த நம்மேல் வினை தீர்க்க நின்றார்க்கிடம் என்பரால். உடைந்த காற்று குயர் வேங்கை பூத்தூதிர கல்லறைகள் மேல் கிடந்த வேங்கை சீன மாமுகம் செய்யும் கேதாரமே. கிடந்த வேங்கை சீன மாமுகம் பெய்யும் கேதாரமே. அரவ முன்னீரணி இலங்கை கோணை அருவரைதனால் வெறுவ ஊன்றி வீரரால் அடர்த்தார்க்கிடம் என்பரால். குரவம் கோங்கம் குளிர் பிண்டி ஞாழல் சூர புன்னை மேல் கிரமமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே. கிரமமாக வரி வண்டு பண் செய்யும் கேதாரமே. ஆழ்ந்து காணா உயர்ந்து எய்த கில்லாரல மந்தவ தாழ்ந்தும் தம் தம் மூடி சாய நின்றார்க்கிடம் என்பரால். வீழ்ந்து சென்று நிழற்கிறங்கும் வேலத்தின் வெள் பருப்பினை கீழ்ந்து சிங்கம் குருகு உண்ண முத்துதிரும் கேதாரமே. கீழ்ந்து சிங்கம் குரு குண்ண முத்துதிரும் கேதாரமே. கடுக்கல் தின்று களிமீன் கவர்வார்கள் மாசுடம்பினர் இடுக்கண் உய்ப்பார் அவர் எய்த உண்ணாயிடம் என்பரால். அடுக்க நின்ற கர உரைகள் கேட்டாங்கவர் தினை வினைகளை கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே. கெடுக்க நின்ற பெருமான் உரைகின்ற கேதாரமே. வாய்ந்த சென்னல் விளை கழனி மல்கும் வயல் காழியான் எய்த நீர் கோட்டிமையோர் உரைகின்ற கேதாரத்தை ஆய்ந்து சொன்ன கருந்தமிழ்கள் பத்தும் இசை வல்லவர் வேந்தராகி உலகாண்டு விடுகதி பெறுவரே. வேந்தராகி உலகாண்டு விடுகதி பெறுவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பார்வதி அம்மை உடனே பரமசிவன் மலரடிகள் போற்றி போற்றி.